savukku shankar நேற்று அதிகாலை தேனியில் கைது செய்யப்பட்டார். பெண் போலீஸ் குறித்து அவதூறாக பேசிய நிலையில் கோவை சைபர் கிரைம் போலீசார் அவரை கைது செய்தனர். இந்நிலையில் தான் savukku shankar, அவரது உதவியாளர் மற்றும் டிரைவர் உள்ளிட்டவர்கள் மீது தேனி போலீசார் கஞ்சா வழக்கு பதிவு செய்துள்ளனர். சமூக வலைதளங்களில் நடத்தப்படும் விவாதங்களில் கலந்து கொள்ளும் savukku shankar தமிழக அரசு, முதல்வர் ஸ்டாலின் மற்றும் அவரது குடும்பத்தினர், திமுக அமைச்சர்கள் மற்றும் ஐ ஏ எஸ், I P S உள்ளிட்ட உயரதிகாரிகளை கடுமையாக விமர்சனம் செய்து வந்தார். இந்நிலையில்தான் காவல்துறை அதிகாரிகள், பெண் காவலர்கள் பற்றி அவர் கூறிய கருத்து சர்ச்சையை கிளப்பியது. இது தொடர்பாக கோவை சைபர் கிரைம் காவல்துறையினரிடம் புகார் பதிவாகி இருந்தது. அதனைத் தொடர்ந்து நேற்று அதிகாலை தேனியில் உள்ள தனியார் விடுதியில் தங்கியிருந்த சவுக்கு சங்கரை கோவை சைபர் கிரைம் காவலர்கள் அதிரடியாக கைது செய்தனர். தேனி பழனிச்செட்டிப்பட்டி போலீசார் சவுக்கு சங்கர் மீது கஞ்சா வழக்கு பதிவு செய்துள்ளனர். அதேபோல் சவுக்கு சங்கரின் டிரைவர் ராம்பிரபு மற்றும் உதவியாளர் ராஜரத்னம் ஆகியோர் மீதும் கஞ்சா வழக்கு பதிவு செய்யப்பட்டுள்ளது. அதாவது தனியார் விடுதியில் சவுக்கு சங்கரை கோவை சைபர் கிரைம் போலீசார் கைது செய்திருந்தனர். அதன் பிறகு போலீசார் அவரது காரை சோதனையிட சென்றனர். அந்த சமயத்தில் சவுக்கு சங்கரின் டிரைவர் ராம்பிரபு, உதவியாளர் ராஜரத்னம் உள்ளிட்டவர்கள் காரில் சோதனையிட எதிர்ப்பு தெரிவித்தனர். மேலும் தகாத வார்த்தையில் பெண் காவலரை திட்டி பணிக்கு இடையூறு செய்துள்ளதாக கூறப்படுகிறது. இதனையடுத்து காவல்துறையினர் அவர்களை பிடித்து வைத்து காரில் சோதனையிட்டனர். அப்போது அவரது காரில் இரண்டு பைகளில் தனித்தனியாக இருநூறு கிராம் கஞ்சா இருந்ததாகவும், மேலும் சிறிய பொட்டலமாக ஒன்பது கிராம் இருந்ததாகவும், மொத்தம் நானூற்றி ஒன்பது கிராம் கஞ்சா கிடைத்ததாகவும் கூறப்படுகிறது. கஞ்சா வாங்க பயன்படுத்திய செல்போன் இரண்டு, கஞ்சா வாங்க நண்பர்கள் கொடுத்த பணம் என்று மொத்தம் பதினைந்தாயிரத்தி ஐநூறு ரூபாய் மற்றும் கஞ்சா வாங்க பயன்படுத்திய சவுக்கு சங்கரின் கார் ஆகியவை பறிமுதல் செய்யப்பட்டது என்று காவல்துறை தரப்பில் முதல் தகவலாக அறிக்கையில் பதிவு செய்துள்ளனர். காரில் கஞ்சா இருந்தது குறித்து சவுக்கு சங்கரின் உதவியாளர் ராஜரத்னம் என்பவரை விசாரணை செய்த போது தாங்கள் மூவரின் சுய பயன்பாட்டிற்கு வைத்திருக்கிறோம் என்று தெரிவித்ததாக எஃப் ஐ ஆரில் கூறப்பட்டுள்ளது. மேலும் தாசில்தார் முன்னிலையில் அவர்கள் தங்கியிருந்த அறையை சோதனை செய்த போது கஞ்சா சுற்றப்பட்ட ஆறு கோன்கள், கஞ்சா பயன்படுத்துவதற்கான பேப்பர் மற்றும் ஐம்பதாயிரம் ரூபாய் இருந்ததாகவும் காவல்துறை தரப்பில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதனையடுத்து கஞ்சா மற்றும் கார் ஆகியவற்றை போலீசார் பறிமுதல் செய்தனர். மேலும் savukku shankar, அவரது கார் ஓட்டுநர் ராம்பிரபு, உதவியாளர் ராஜரத்னம் ஆகியோர் மீது ஐ பி சி இருநூத்தி தொண்ணூத்தி நான்கு பி, முன்னூத்தி ஐம்பத்தி மூன்று சட்டம் நாலு, எட்டு சி, இருபது பி, ஏ, இருபத்தி ஒன்பது ஐ, இருபத்தி ஐந்து உள்ளிட்ட ஏழு பிரிவுகளில் வழக்கு பதிவு செய்து விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர்.